எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது இரண்டாம் பருவத்தில் இயல் 3, அதில் இருக்கக்கூடிய உரைநடை உலகம். தலைப்பு பேசும் ஓவியங்கள். ஓவியங்கள் பேசுமா? பாடத்துக்குள்ளே போய் பார்க்கலாம். நுழையும் முன் ஆய கலைகள் 64 ஒன்று ஓவியக்கலை. காண்போரின் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் ஓவியத்திற்கு உண்டு. ஒரு கருத்தை பேச்சாலும் எழுத்தாலும் வெளிப்படுத்துவதைக் காட்டிலும் ஓர் ஓவியத்தால் மிக நுட்பமாக புரிய வைத்துவிட முடியும். அதனால்தான் ஓவியத்தை நுண்கலைகளுள் முதன்மையான ஒன்றாக கருதுகின்றனர். இத்தகைய சிறப்புமிக்க ஓவியக்கலையை பற்றி அறிவோம். இந்த நுழையும் உள்ள என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, ஆயக்கலைகள் 64, எத்தனை 64ன்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்று தான் ஓவியக்கலை. இது ஓவியம் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? பார்க்கும் போதே நம்முடைய கண்ணுக்கும் கவர்ந்து இழுக்கும், நம்முடைய மைண்டையும் என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு நம்முடைய கருத்தையும் கவர்ந்து இழுக்கும் ஆற்றல் ஓவியத்திற்கு இருக்குது. நாம் சொல்ல வேண்டிய விஷயத்த வாய்ப்பேச்சினால் சொல்கிறதை காட்டிலும் எழுதி காட்டுவதை காட்டிலும் ஒரு ஓவியத்தால் மிக நுட்பமாக புரிய வச்சு விட முடியுமா, மைன்யூட்டாக கூட புரிய வைக்க முடியுமா? அதனால தான் ஓவியத்தை நுண்கலைகளுள் முதன்மையான ஒன்று. நுண்கலைகள் ஃபைன் ஆர்ட்ஸ் சொல்கிறோம் இல்லையா, ஃபைன் ஆர்ட்ஸ், அதில் முக்கியமான ஒன்றாக முதன்மையான ஒன்றாக இந்த ஓவியத்தை கருதுகின்றனர். இத்தகைய சிறப்புமிக்க ஓவியக்கலையை பற்றி தான் நாம் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே போகலாமா? ஒரு விடுமுறை நாளன்று கண்ணனும் மணியும் அரசு பொருள் காட்சி கூடத்திற்கு செல்கின்றனர். ஒவ்வொரு அரங்காக கண்டு களித்தவாறே சென்று இறுதியில் ஓவியக்கூடத்தை அடைகின்றனர். அதாவது இதில் கண்ணன் மணி ரெண்டு பேர் அரசு பொருள் காட்சி கூடம் சொல்கிறோம் இல்லையா, கவர்மெண்ட் நடத்துது இல்லையா, எக்ஸிபிஷன் சொல்கிறோம் இல்லையா, அதை பார்க்கறதுக்கு போகிறாங்க. ஒவ்வொரு அரங்காக பார்த்துட்டு வந்து கடைசியாக ஓவியக்கூடத்துக்கு வராங்களாம். அந்த ஓவியக்கூடம் ஒரு படம் வச்சுருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்குது. நாம் நம்முடைய கற்பனைக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நாம் பார்த்த எக்ஸிபிஷனில் வேறு மாதிரி கூட இருந்திருக்கலாம். சரியா? அப்போ மணி சொல்கிறான், கண்ணா அந்த அறிவிப்பு பலகையை பார். அந்த அறிவிப்பு பலகையில் என்ன எழுதியிருக்கு பாருங்க. அறிவிப்பு பலகை, ஓவியங்களை தொடாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓவியங்களுக்கு கீழே உள்ள பொத்தானை அழுத்தினால் ஓவியங்கள் உங்களுடன் பேசும். அந்த அறிவிப்பு பலகையில் என்ன கொடுத்துருக்குறாங்க, ஓவியங்கள் எதையுமே நீங்கள் தொடக்கூடாது, தொடாமல் பாருங்க. அதுக்கு கீழே ஒரு பொத்தான் பட்டன் இருக்கு, அதை நீங்கள் அழுத்துனீங்கன்னா ஓவியங்கள் உங்களோடு பேசும் அப்படிங்கிறாங்க. சரியா? ஓவியம் எப்படி பேசுதுன்னு பார்க்கலாம் நம்மளும். கண்ணன் சொல்கிறான், மணி, இங்கு குகை போன்று வடிவமைக்கப்பட்ட பாறையில் அழகான ஓவியங்கள் வரையப்பட்டு உள்ளன. அந்த பொத்தானை அழுத்து குகை ஓவியம் பேசுவதை கேட்போம். மணி பொத்தானை அழுத்துகிறான். குகை ஓவியம் பேசுகிறது.
நான் தான் குகை ஓவியம் பேசுகிறேன். பழங்கால மனிதர்கள் குகைகளில் தான் வாழ்ந்து வந்தனர். அங்குதான் அவர்கள் முதலில் ஓவியங்களை வரையத் தொடங்கினார்கள். செய்திகளை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்காக எங்களை வரைந்தனர். வேட்டைக்கு செல்லுதல், நடனமாடுதல், போர் செய்தல் போன்ற காட்சிகள் வரையப்பட்டன. நாங்கள் பெரும்பாலும் கோட்டோவியமாக இருப்போம். மண் மற்றும் கல் துகள்களை கொண்டு எங்களுக்கு வண்ணம் தீட்டினர். எங்களை உற்று நோக்கினால் பழந்தமிழரின் வாழ்க்கை முறைகளை அறிந்து கொள்ளலாம். முதல்ல என்ன பார்க்குறாங்க? குகை ஓவியம். அதற்கு கீழே இருக்க பொத்தானை அழுத்துறாங்க. மணி பொத்தானை அழுத்தினோடனே அந்த குகை ஓவியம் பேசுதான். குகை ஓவியம் பேசுமான்னு கேட்க முடியாது, கேட்கக்கூடாது. ஓவியம் பேசுமா? இல்லை, அது கருத்தை தெரிவிக்கும். நாம் தெரிந்து கொள்வதற்காக அந்த ஓவியம் பேசுவது போல இங்கே அமைச்சிருக்கிறாங்க பாடத்தை. சரியா? அந்த குகை ஓவியம் என்ன சொல்லுது? நான் பழங்கால மனிதர்கள் வாழ்ந்த குகைகளில் தான் இருந்தேன். அங்கே தான் முத முதல்ல ஓவியங்கள் எல்லாம் வரைய தொடங்கினார்கள். ஒரு செய்தியை மற்றவங்களுக்கு தெரிவிப்பதற்காக இந்த மாதிரிலாம் எங்களை வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. வேட்டைக்கு போகிறது, டான்ஸ் ஆடுறது, நடனம் ஆடுதல், போர் செய்தல், அந்த மாதிரி காட்சியெல்லாம் தான் முதல்ல வரையப்பட்டது. நாங்கள்லாம் கோட்டு ஓவியம்தான், கோடு கோடாக போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி கோட்டு ஓவியங்களாக தான். கோட்டு ஓவியம்னா கோடுகளாலான ஓவியம். மண், கல் மற்றும் துகள்களை கொண்டு எங்களுக்கு வண்ணம் தீட்டினர். அங்கே இருக்கிற கல், செங்கல், மண் ஏதாவது இருந்ததுன்னா கருப்பு மண், அதை வைத்து அவர்கள் வண்ணம் தீட்டுறாங்களாம். எங்களை உத்து பார்த்தா பழந்தமிழரின் வாழ்க்கை முறைகளை அறிந்து கொள்ளலாம்னு இந்த குகை ஓவியம் சொல்லுதான். ஆச்சரியமா இருக்கு இல்லையா? அடுத்தது மணி. கண்ணா, இதோ இங்குள்ள சுவர் ஓவியத்தின் பொத்தானை அழுத்து. கண்ணன் பொத்தானை அழுத்துகிறான். சுவர் ஓவியம். மனிதர்கள் வீடு கட்டி வாழத் தொடங்கிய காலம் முதல் சுவர் ஓவியங்களாகிய எங்களை வரைந்து வருகின்றனர். அரண்மனைகள், மண்டபங்கள், கோவில்கள் போன்றவற்றின் சுவர்களிலும் மேற்கூரைகளிலும் எங்களை காண முடியும். சித்தன்னவாசல் என்னும் ஊரில் எங்களை பார்த்திருப்பீர்கள். எங்களை எவ்வாறு வரைந்தனர் தெரியுமா? முதலில் ஆற்று மணலுடன் சுண்ணாம்பை சேர்த்து சுவரை சமப்படுத்துவர். சுவர் ஈரப்பதமாக இருக்கும்போது எங்களை வரைவர். சுவர் உலர்ந்த பிறகு எங்களை வரைவதும் உண்டு. தஞ்சை பெரிய கோவிலில் சுவர் ஓவியங்களான எங்களை ஏராளமாக காண முடியும். கருவறை சுற்றுச்சுவரிலும் மண்டபங்களின் சுவர்களிலும் நாங்கள் அழகாக காட்சியளிக்கிறோம். நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரரின் வாழ்க்கை நிகழ்வுகளாக நாங்கள் வரையப்பட்டிருக்கிறோம். மணி, கண்ணா வா, அங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம். இப்போ பார்த்த சுவர் ஓவியம். முதல்ல குகை ஓவியம் பார்த்தோம். குகை எங்கே இருக்கும்? மலைகள் அந்த மாதிரி இடத்துல இருக்கும் இல்லையா? குகையில் மக்கள் ஆதி காலத்தில் வாழ்ந்த போது, பழங்காலத்தில் வாழ்ந்தது அது. அடுத்தது சுவர் ஓவியம். சுவர் எங்கே இருக்கும்? வீடு கட்டினால்தான் சுவர் இருக்கும். அதான் சொல்லுது அந்த சுவர் ஓவியம். என்ன சொல்லுது? எப்போ வீடு கட்டி வாழ தொடங்கினாங்களோ அப்போ தான் எங்களை வரைய ஆரம்பித்தாங்க. அரண்மனை, மண்டபம், கோவில் அதெல்லாம் மேற்கூரையிலையும் வரைஞ்சிருப்பாங்க, சுவர்களிலையும் வரைஞ்சிருப்பாங்க. சித்தன்னவாசல் அப்படிங்கிற ஊரில் எங்களை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே ஓவியங்கள் நிறைய வரையப்பட்டிருக்கு.
எங்களை எப்படி வரைஞ்சிருக்காங்கன்னா, ஆற்று மணலோட சுண்ணாம்பை சேர்த்து சுவரை சமப்படுத்துவார். சுவரில் அங்கங்கே மேடு பள்ளமெல்லாம் இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் அதை முதல்ல அந்த மாதிரி சமப்படுத்திட்டு ஈரமாக இருக்கும் போதே வரைகிறதும் உண்டு. காஞ்ச பிறகு, சுவர் உலர்ந்த பிறகு எங்களை வரைவதற்கு. தஞ்சாவூர் பெரிய கோவிலில் சுவர் ஓவியங்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த கருவறை உள்ள போகிறோலே சாமி இருக்கிற இடம், அதன் சுற்றுச்சுவரிலும் மண்டபங்களின் சுவர்களிலும் நாங்கள் அழகாக காட்சி அளிக்கிறோம். இப்போ இங்கே பார்க்குறது வந்து நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரரின் வாழ்க்கை வரலாறுக்கு நிகழ்வுகளாக நாங்கள் வரையப்பட்டிருக்கோம் அப்படின்னு இந்த சுவர் ஓவியம் பேசுது. அடுத்தது மணி என்ன சொல்கிறான்? கண்ணா வா, அதோ அங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம். கண்ணன் துணி ஓவியத்தின் அருகிலுள்ள பொத்தானை அழுத்துகிறான். பொத்தானை அழுத்தின உடனே துணி ஓவியம் பேச ஆரம்பிக்குது. துணி ஓவியம். துணிகளில் ஓவியங்கள் வரையும் முறை பழங்காலம் முதலே வழக்கத்தில் இருந்துள்ளது. ஓவியம் வரைய பயன்படும் துணியை எழினி, திரைச்சீலை, கிழி, படாம் என பல பெயர்களில் அழைப்பர். சீவக சிந்தாமணி காப்பியத்தில் குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறப்பட்டுள்ளது. தற்காலத்தில் எங்களை கலம்காரி ஓவியங்கள் என்னும் பெயரில் தமிழகத்திலும் ஆந்திராவிலும் ஓவியர்கள் வரைந்து வருகின்றனர். அந்த துணி ஓவியம் இப்போ நீங்கள் சேலைகள்லாம் புடவைகள்லாம் பார்த்துருப்பீங்க, கலம்காரி ஓவியங்கள் அந்த மாதிரியான பாணியில் வரையப்படுறது தான் இது. பழங்காலத்துலேருந்தே இது நடந்துகிட்ருக்கு. திரைச்சீலையில் வாசலில் சன்னல் ஓரம்லாம் தொங்க விடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். அதை வந்து எழினி, திரைச்சீலை, கிழி, படாம் அப்படின்னு பல பெயர்கள்லையும் கூப்பிடுறது உண்டு, சொல்கிறது உண்டு. சீவக சிந்தாமணி காப்பியத்தில் குணமாலை அப்படிங்கிற தலைவி யானையை கண்டு பயந்து ஓடுற அந்த காட்சியை வந்து சீவகன் துணியில வரைந்ததாக அந்த காட்சி குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்த நூலில்? சீவக சிந்தாமணி நூலில். தற்காலத்தில் தான் கலம்காரி ஓவியங்கள்லாம் சொன்னேன் இல்லையா, தமிழகத்துலேயும் சொல்கிறாங்க, ஆந்திர பிரதேசத்துலேயும் கலம்காரி ஓவியங்கள் தான் இதை சொல்கிறாங்க. அடுத்தது சொல்கிறார் கண்ணன் சொல்கிறான், மணி வா, அந்த ஓலைச்சுவடி ஓவியத்தை பார்ப்போம். கண்ணன் ஓலைச்சுவடி ஓவியத்தின் அருகிலுள்ள பொத்தானை அழுத்துகிறான். ஓலைச்சுவடி ஓவியம். ஓலைச்சுவடிகள் மீது எழுத்தாணிகளை கொண்டு கோட்டோவியமாகவும் வண்ணப்பூச்சி ஓவியமாகவும் எங்களை வரைவார்கள். நாங்கள் பெரும்பாலும் இதிகாசம் மற்றும் புராண காட்சிகளாகவே இருக்கிறோம். தற்காலத்தில் எங்களை காண்பது அரிதாகிவிட்டது. தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்திற்கு சென்றால் எங்களை காணலாம். அதாவது இந்த ஓலைச்சுவடி என்ன சொல்லுதுன்னா, இந்த ஓலைச்சுவடி அந்த காலத்துல எல்லாம் நூல்கள் எல்லாமே அதில் தானே எழுத்தாணி வைத்து அதன் மூலமாக எழுதுறாங்க இல்லையா, நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி தான் எழுத்தாணிகளை கொண்டு ஓலைச்சுவடிகள் மேலே கோட்டு ஓவியமாகவும், கோட்டு ஓவியம்னா கோடுகளால் ஆன ஓவியமாகவும், வண்ணப்பூச்சி கலர் சொல்கிறோம் இல்லையா, வண்ணப்பூச்சி ஓவியமாகவும் வரைகிறாங்க. எல்லாமே இது இதிகாசம் தொடர்பான புராண காட்சிகளாக தான் இருக்கும். ராமாயண மகாபாரத காட்சிகள் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
இப்போல்லாம் எங்களை யாரும் வரைகிறதே ரொம்ப அரிதாயிடுச்சு. ஓலைச்சுவடுகள் நாம் இப்போ பயன்படுத்துறதே இல்லை இல்லையா, அதனால் ரொம்ப அரிது தான். எங்களை பார்க்கணுன்னா தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்திற்கு சென்றால் எங்களை காணலாம் அப்படின்னு சொல்லுது அந்த ஓலைச்சுவடி ஓவியம். அடுத்தது மணி. தாள்களில் ஓவியம் வரையும் போதே நாம் அழிப்பான்களை கொண்டு பல முறை அழித்து அழித்து வரைகிறோம். ஒரு முறை எழுத்தாணியால் கீறிவிட்டால் திருத்த முடியாத ஓலைச்சுவடிகளில் நம் முன்னோர் ஓவியம் வரைந்துள்ளனர். அவர்களின் திறமையை எண்ணி பார்த்தால் வியப்பாக இருக்கிறது. மணி சொல்றான், தாள் காகிதம் சொல்றோம் இல்லையா, அதில் நாமெல்லாம் ஓவியம் வரையும் போது என்ன செய்கிறோம், அழிப்பான் ரப்பர் வச்சுருக்கோம் இல்லையா, அழிப்பானை வச்சு பல தடவை அழிச்சு அழிச்சு போடுறோம். ஒரு சாதாரண ஒரு ஓவியமாக இருந்தால் கூட. இந்த ஓலைச்சுவடியெல்லாம் அப்படி கிடையாது. எழுத்தாணியில் ஒரு தடவை கீறிட்டோம்னா அதை தப்பாயிடுச்சுன்னா அழிக்க முடியாது, அந்த ஓலையை தூக்கி போட்டால் தான் முடியும். அப்படி இருக்கும்போது எவ்வளவு திறமையானவர்களாக இருந்தால் இப்படி பெரிய பெரிய காட்சிகள் எல்லாம் வரைஞ்சிருப்பாங்க, வியப்பாக இருக்குது அப்படின்னு மணி சொல்கிறான். கண்ணன், சரி வா, செப்பேட்டு ஓவியம் என்ன சொல்கிறது என்று கேட்போம். கண்ணன் செப்பேட்டு ஓவியத்தின் அருகில் உள்ள பொத்தானை அழுத்துகிறான். செப்பேட்டு ஓவியம் பேசுகிறது. முற்காலத்தில் மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் செப்பேடுகளில் பொறிப்பது வழக்கம். அதே போல ஒளி கொண்டு வரைகோடுகளாக எங்களை வரைந்தனர். பொதுவாக நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள், குறியீடுகள் போன்றவையாக எங்களை காணலாம் அப்படின்னு சொல்லுது. செப்பேடுனா செப்பு தகடுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த செம்பு, அதில் தான் செப்பேடுகள் சொல்கிறது. அதில் மன்னர்கள் ஆணையெல்லாம் அனுப்புகிறாங்க இல்லையா. இப்போல்லாம் ஜிஓ வருது, கவர்மெண்ட்டில் ஏதாவது ஒரு ஆணை போட்டாங்கன்னா ஜிஓ கவர்மெண்ட் ஆர்டர் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மன்னர் காலத்தில் இருந்த ஆணைகள்லாம் அரசு சார்பாக வருகின்ற ஆவணங்கள் எல்லாமே செப்பேடுகளில் தான் பொறித்து வைத்தனர். அப்போ ஒளி கொண்டு வரைகோடுகளாக வரைகிறாங்க. பொதுவாக நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள் எங்கெல்லாம் இருக்குதுங்கிற குறியீடுகள்லாம் எங்களை பார்க்கலாம் செப்பேடுகளாக அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணன், அங்கே சில புதுமையான ஓவியங்கள் காணப்படுகின்றனவே, வா சென்று பார்க்கலாம்னு கூப்பிட்றான் மணி. தந்த ஓவியங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதே, இவை யார் தந்த ஓவியங்களாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. தந்த ஓவியங்கள்னு சொன்னால் யார் தந்த ஓவியங்கள்னு சொல்கிறாங்க. அடுத்த பக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ரெண்டு தெரிந்து கொள்வோம் இருக்குது, அதை பார்த்துட்டு போயிடுவோம். மேலே இருக்க தெரிந்து தெளிவோம் பாருங்க. புனையா ஓவியங்கள் பற்றி நம் இலக்கியங்கள் கூறும் செய்திகள். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் நெடுநல் வாடையில் இருக்கு. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படின்னு மணிமேகலையும் அந்த புனையா ஓவியங்கள் பற்றி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கீழே இருக்க தெரிந்து தெளிவோம் பாருங்க. ஓவிய மண்டபத்தில் பல வகை ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தி பரிபாடலில் இடம்பெற்றுள்ளது.
இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் பரிபாடல்ல கொடுக்கப்பட்டுள்ளதாம். அதாவது ஓவிய மண்டபத்தில் பல வகை ஓவியம் இருந்திருக்கு. அதுக்கு புரிந்தவங்க புரியாதவங்களுக்கு அதை பற்றி விளக்கி சொல்லியிருக்கிறாங்கங்கிற செய்தி வந்து பரிபாடலில் கூறப்பட்டிருக்கிறது. சரி, நம்ம அடுத்த பக்கத்துக்கு போகலாம். தந்த ஓவியங்கள் யார் தந்த ஓவியங்கள்னு நாமளும் போய் பார்க்கலாம். சரியா? கண்ணன் தந்த ஓவியத்தின் அருகிலுள்ள பொத்தானை அழுத்துகிறான். தந்த ஓவியம் பேசுகிறது. நாங்கள் யானை தந்தங்களின் மீது வரையப்பட்ட ஓவியங்கள். ஆஹா, நம்ம வந்து தந்த ஓவியம்னு உடனே யாரோ தந்த ஓவியம்னு பார்த்தோம் இல்லை இல்லையா? தந்தம், யானை தந்தங்கள் சொல்கிறோம் இல்லையா? யானையுடைய பல்லுன்னு கூட சொல்லலாம். அதுதான் கொம்புன்னு சொல்லுவாங்க. யானையுடைய கொம்பு, யானையுடைய பல் சொல்கிறது. இந்த யானை தந்தங்களின் மீது வரையப்பட்ட ஓவியங்கள். வயது முதிர்ந்து இறந்த யானையின் தந்தங்களின் மீது பல வகை நீர் வண்ணங்களை பயன்படுத்தி அழகான ஓவியங்களாக எங்களை வரைவார்கள். எங்களை கேரள மாநிலத்தில் அதிகமாக காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. யானைக்கு வயதாகி இறந்ததுக்கு அப்புறம் அந்த தந்தங்களை எடுத்து அதில் நீர் வர்ணங்கள் சொல்கிறோம் இல்லையா, வாட்டர் கலர்ஸ், அதெல்லாம் பயன்படுத்தி அழகான ஓவியங்களாக வரைகிறாங்களாம். இது கேரளாவில் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா கேரளாவில் தானே யானைகள் அதிகம், அதனால அங்கே தான் இது நிறையா இருக்குது. கண்ணன், வா, அங்கே உள்ள கண்ணாடி ஓவியங்களை பார்ப்போம். கண்ணன் கண்ணாடி ஓவியத்தின் அருகில் உள்ள பொத்தானை அழுத்துகிறான். கண்ணாடி ஓவியம் பேசுகிறது. கண்ணாடிகள் முகம் பார்க்க மட்டும்தான் பயன்படும் என்று நினைத்திருப்பீர்கள். ஆனால் அழகிய வண்ண ஓவியங்களாகிய எங்களை வரையவும் கண்ணாடிகளை பயன்படுத்துகின்றனர். பல வகையான உருவங்கள், இயற்கை காட்சிகள் போன்றவைகளாக நாங்கள் வரையப்படுகிறோம். எங்களை உருவாக்கும் ஓவியர்கள் தஞ்சாவூரில் மிகுதியாக உள்ளன. இந்த கண்ணாடி ஓவியம் என்ன சொல்லுது? எங்களை முகம் பார்க்க தான் பயன்படுத்தப்படும் அப்படின்னு நீங்களாம் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் பாருங்கள், எவ்வளோ அழகான ஓவியங்களில் எங்கள் மேலேயும் வரைஞ்சிருக்காங்கன்னு கண்ணாடி சொல்லுதான். பல வகையான உருவங்கள்லாம் வரைய முடியும், இயற்கை காட்சிகள் எல்லாமே வரைய முடியும். தஞ்சாவூரில் தான் எங்களை அதிகமாக வரைகின்றனர் சொல்கிறான். மணி, அடடா, ஓவியங்களில் தான் எத்தனை வகைகள்! இதோ 20ஆம் நூற்றாண்டு ஓவியங்கள் என்னும் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். அதோ அங்கே நாம் இப்போது வரைவது போல தாள்களில் வரையப்பட்ட ஓவியங்கள் உள்ளன. வா, சென்று பார்க்கலாம். எல்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்க. கடைசியாக வராங்க. அதுவும் எப்படி வராங்க, ஆச்சரியப்படுறாங்க, எவ்வளோ வகைகள் இருக்குது ஓவியத்தில் அப்படின்னு. கடைசியாக 20ஆம் நூற்றாண்டு ஓவியங்கள்ங்கிற இறுதி பகுதி அதுதான். அங்கே வராங்க. அங்கே எப்படி இருக்குன்னா, நாம் இப்போது காகிதம் தாளில் வரைகிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஓவியங்கள் இருக்குது. அதை பக்கத்துக்கு போகிறாங்க. நம்மளும் போகலாமா? கண்ணன் தாழ் ஓவியத்தின் அருகிலுள்ள பொத்தானை அழுத்துகிறான். தாழ் ஓவியம் பேசுகிறது. தற்காலத்தில் பரவலான பயன்பாட்டில் இருப்பவர்கள் நாங்களே. கோட்டோவியங்கள், வண்ண ஓவியங்கள், நவீன ஓவியங்கள் என பல வகையான வடிவங்களில் நாங்கள் காணப்படுகிறோம். கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை பயன்படுத்தி எங்களை வரைகின்றனர்.
அப்படின்னு சொல்லுது இந்த தாழ்வோவியம். இப்போ என்ன சொல்லுது? இப்போல்லாம் தற்காலத்துலலாம் பரவலாக நாங்கள் தான் இருக்கோம், காகிதத்தில் வரைகின்ற ஓவியங்கள் தான் இருக்கும். நம்மள சார்ட் பேப்பர்லலாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அதான். அதில் கோட்டோவியமாகவும் இருக்கும், வண்ண ஓவியமாகவும் இருக்கும், நவீன ஓவியங்கள் என பல வகை வடிவங்களில் நாங்கள் இருக்கிறோம். கரிக்கோல் சொல்கிறோம் இல்லையா, பென்சில், அது நீர் வண்ணம் வாட்டர் கலர்ஸ், எண்ணெய் வண்ணம் ஆயில் கலர்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் பயன்படுத்தி எங்களை வரைகின்றனர். கண்ணன் அருகிலிருந்த கருத்துப்பட ஓவியத்தின் பொத்தானை அழுத்துகிறான். கருத்துப்பட ஓவியம். அரசியல் கருத்துக்களை எளிமையாக விளக்குவதற்கு நாங்கள் பயன்படுகிறோம். இந்தியா இதழில் பாரதியார்தான் எங்களை முதன் முதலில் தமிழில் அறிமுகப்படுத்தினார். இப்போது பெரும்பாலான இதழ்களில் நீங்கள் எங்களை பார்க்க முடியும். எங்களுடைய மற்றொரு வடிவமே கேலி சித்திரமாகும். மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரைவதையே கேலி சித்திரம் என்பர். பக்கத்தில் இருக்க அந்த கருத்து படம், ஏதாவது ஒரு கருத்து எழுதியிருப்பாங்க, அதை விளக்குவதற்கு அந்த படம் இருக்கும். எல்லாம் பேப்பர்லலாம் வருது இல்லையா, புத்தகத்தில் பேப்பர்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அதுதான். அதை முதல் முதலாக பாரதியார் தான் இந்தியா அப்படிங்கிற ஒரு இதழில் ஆரம்பிக்கிறாராம். இப்போ எல்லா பத்திரிகையிலையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா, கேலி சித்திரம்னு கூட சொல்லுவாங்க. மனித உருவத்தை வித்தியாசமாக நகைச்சுவையான தோற்றங்களில் வரைவது தான் இந்த கேலி சித்திரம் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பக்கத்தில் பார்க்கலாம். அந்த தெரிந்து தெளிவோம் பார்த்துட்டு வருவோம். தெளிந்து தெளிவோம், வேறு பெயர்களை அறிவோம். ஓவியத்துக்கு வேறு பெயர்கள் பாருங்கள். ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. இதெல்லாம் ஓவியத்தினுடைய வேறு பெயர்கள். ஓவியம் வரைபவருக்கு என்னென்ன பேர்? கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கள், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். எத்தனை பேர் இல்லையா அவங்களுக்கு. அடுத்தது ஓவிய கூடங்கள். எழுதொழில் அம்பலம், எழுத்துநிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. இதெல்லாம் ஓவியம் வரையக்கூடிய கூடத்தினுடைய பெயர்கள். சரி, நம்ம அடுத்ததுக்கு போகலாம். இங்கே ஒரு தெரிந்து தெளிவோம் இருக்குல்ல, அதையும் பார்த்துருவோம். ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் ராஜா ரவிவர்மா. இவரது பாணி ஓவியங்கள் பிற்காலத்தில் நாட்காட்டிகளில் அதிகம் பயன்படுத்தப்பட்டன. நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளுள் ஒருவராக கருதப்படுபவர் கொண்டைய ராஜு. நாட்காட்டி ஓவியங்களை பஜார் பெயிண்டிங் என்றும் அழைப்பர். என்ன சொல்கிறாங்க? ஐரோப்பிய கலை நுணுக்கத்திலும், ஐரோப்பாவில் வரைகிறாங்க இல்லையா, அந்த கலை நுணுக்கத்தையும் இந்திய கதை மரபு ரெண்டுத்தையும் சேர்த்து புதுமையை புகுத்தினவர் யாருன்னா ரவிவர்மா. ரவிவர்மாவின் ஓவியம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராஜா ரவிவர்மா. இவருடைய பாணி ஓவியங்கள்லாம் வந்து நாட்காட்டிகள், கேலண்டர் சொல்கிறோம் இல்லையா, நாள் அந்த கேலண்டர்கள்லாம் அதிகம் பயன்படுத்தப்பட்டது. மாத கேலண்டர் அல்லது டெய்லி ஷீட் சொல்கிறோம் இல்லையா, தினசரி கேலண்டர், அந்த மாதிரி நாட்காட்டிகளில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டதாம். அப்படி நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையினை முன்னோடி யார் முதல் முதல்ல அந்த மாதிரி வரைய ஆரம்பித்தார்னா கொண்டையராஜு அப்படிங்கிறவர் தான். இந்த நாட்காட்டி ஓவியங்களை பசார் பெயிண்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நவீன ஓவியம் பார்க்கலாம். மேலே பாருங்கள், பாரதியார் வெளியிட்ட கேலி சித்திரம். அவர் அந்த இதில் இதழில் வரைஞ்சி அந்த அமைச்சிருக்கிறார் பாருங்க, அது கேலி சித்திரம் அது. சரி, நவீன ஓவியம் பார்க்கலாமா? ஓவியக்கலையின் மிக புதுமையான வடிவமாக நாங்கள் விளங்குகிறோம். புதுமையான பார்வையில் புதிய கருத்துக்கள் வெளிப்படுமாறு எங்களை வரைகின்றனர். பார்வையாளர்களின் மனப்பான்மைக்கு ஏற்ப பொருள் கொள்ளும் வகையில் கோடுகளாகவும் கிறுக்கல்களாகவும் நாங்கள் வரையப்படுகிறோம். பல வண்ண கலவைகளை கொண்டும் எங்களை வரைகின்றனர். நவீன ஓவியம் எப்படி இருக்குன்னா என்ன சொல்லுது, ஓவியக்கலையினுடைய மிக புதுமையான வடிவம் நாங்கள் தான். புதுமையான பார்வையில் புதிய புதிய கருத்துக்கள் வெளிப்படுற மாதிரி எங்களை வரைகிறாங்க. பார்க்குறவங்களுடைய மனப்பான்மைக்கு ஏற்ப அந்த பொருள் மாறுபடும், அல்லது அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி பொருள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கோடுகளாகவும் இருக்கும், கிறுக்கல்களாகவும் இருக்கும். மாடர்ன் ஆர்ட் சொல்கிறவங்கள அதுதான் இந்த நவீன ஓவியம். பல வண்ண கலவை, பல வண்ணங்களில் கலவையாக இருக்கு இல்லையா, அந்த வண்ணங்களை கொண்டு எங்களை வரைகிறாங்கங்கிறாங்க. மணி, இந்த கண்காட்சியின் மூலம் பல வகையான ஓவியங்களை பற்றி அறிந்து கொண்டோம். கண்ணன், அதிலும் ஓவியங்களே நம்மோடு பேசியது மிக மிக சிறப்பாக இருந்தது. இந்த நாளை நம்மால் மறக்கவே முடியாது. நாமும் சிறந்த ஓவியங்களை வரைந்து பழகுவோம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கும் கேட்கும் போதே வரையணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா? எளிமையான ஓவியங்கள், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் சொல்லுவாங்க. வரைய வரைய ஓவியம் வந்துடும். கணிதத்தில் வரைவீங்க, அறிவியல் பாடத்துலலாம் வரைவீங்க இல்லையா? அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வரைய ஆரம்பித்தாலே நமக்கு ஓவிய கலைங்கிறது நம்முடைய விரல்களை பழக பழக அது வந்துடும். மிகவும் எளிமையானது, சிறப்பு வாய்ந்ததும் கூட. நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓவியங்கள்லாம் வரையணும்னு ஆர்வமாக இருக்கு இல்லையா? நிறைய ஓவியங்கள் வரைந்து பழகலாம். அடுத்த வகுப்பில் நாம் அடுத்த மீண்டும் ஒரு பாடத்தில் சந்திக்கலாம்.